நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் மாடு கட்டுறதுக்கு தேவையான மேய்ச்சல் கம்பியை எப்படி உறுதியாகவும் அதே நேரத்தில் விலை குறைவாகவும் ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். பொதுவாக உங்களுக்கு கம்பி உடையிறத பார்த்துருப்பீங்க சுற்றியில் அடிக்கும்போது. ஸோ அந்த கம்பி உடையாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த ஃபார்மட் கம்பி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Suresh Vet Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சைஸ் கம்பி இருக்கும். இந்த கம்பி பாருங்கள், கிட்டத்தட்ட அரை அடிக்கு கொஞ்சம் தான் கூடுதலாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு அரை அடி இருந்தாலே போதுமானது. இந்த கம்பியோட காது பகுதியில் பாருங்கள், ஒரு வாசரை வச்சு வெல்டு அடிச்சிருப்பேன். உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு டாக்கா இருக்கும், மேலே ஒரு டாக்கா இருக்கும். கீழே இருக்கக்கூடிய டாக்கா வந்துட்டு இந்த வாசர் கீழே போகாமல் தடுக்கிறதுக்கு. இப்போ வந்துட்டு இது வெல்டு வந்துட்டு கரெக்டாக ஓகே ஆகிடுச்சு. ஓகே ஆகலைன்ற பட்சத்தில் வாசர் சுற்றிட்டு தான் இருக்கும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் மேல் பகுதியில் பாருங்கள், இங்கே ஒரு டாக்கா இருக்குது. நம்ம வந்துட்டு இப்போ எவ்வளோ லோடு கொடுத்தாலும் கொடுக்கக்கூடிய லோடு இந்த பகுதியில் அடித்து காது பார்த்திங்கன்னா அப்படி மழுங்கிட்டு தான் போகும். இப்போ நம்ம இங்கே மாட்டை கட்டுறோம் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி உருவிட்டு வராது. இப்போ இது வந்துட்டு கரம்பு பகுதியாக இருக்குல்ல, அதாவது மண்ணில் வந்துட்டு இறுக்கமாக இருக்கும், முரம்பு காடு கரம்பு அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் இறக்க முடியல, ஒரு கம்பி முழுசாக இறக்க முடியல, ஒரு 1.5 அடி கம்பி 2 அடி கம்பி அப்படின்னா இதே போல் ஒரு அரை அடி முக்கால் அடி உங்களோட மண்ணோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒரு கம்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இவ்வளோ ஆழம் இறக்குனீங்கனாலும் போதுமானது. இப்போ பாருங்கள், இது வந்துட்டு மாட்டோட கயிறுன்னு வச்சுக்கோங்க. இந்த பகுதி இதே போல் ஆணி அடித்து கட்டிட்டு இந்த பகுதியில் வந்துட்டு நம்ம இழுத்து கட்டிடுறதா வச்சுக்கோங்க. இப்படி கட்டிட்டோம் அப்படின்னா மாடு எத்தனை சுற்று சுற்றினாலும் மேலே நோக்கி வராது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி சுற்றி சுற்றி தான் வரும். மாடை சுற்ற சுற்ற இப்படி சுற்றி தான் வரும். இதில் என்ன ஒன்றுனா, இது வந்துட்டு நார்மலாக நீங்கள் கட்டுறதுக்கு இழுத்து தூரமாக கட்டுறதுக்கு ஓகே. நார்மலாக கட்டக்கூடிய மாடு வந்துட்டு இப்போ ஈ அடிக்குது பிடிக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மெலிசான கம்பியில் இப்படி வச்சு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் மாடு வந்துட்டு ஈ அடிக்கிறதுக்கு தலையை வேகமாக ஆட்டுது அப்படின்ற பட்சத்தில் அந்த கம்பி வந்துட்டு ஒவ்வொரு டைம் ஆட்ட ஆட்ட அந்த இது வந்துட்டு மேலே தரையிலேருந்து இப்படி உருவிட்டு வந்துடும். ஸோ அந்த நேரத்தில் மட்டும்தான் இதாகும். மாடு நல்லா ஃப்ரீயாக விட்டு கட்டுறீங்க மேய்ச்சலுக்கு அப்படின்னா இது ஓகே. நார்மலாக வந்துட்டு மாட்டை அடித்து நைட்லலாம் கட்டுறதுக்கு பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி கம்பி பயன்படுத்தாதீங்க. மாடு உருவிச்சு அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கிறதுக்கு இது போல வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த கம்பி பார்த்தீங்கன்னா அரை அடி இருந்தாலும் முக்காடி இருந்தாலும் ஒரு சில கடினமான பகுதியில் அடிக்கிறதுக்கு பயன்படுத்த போகிறோம். இந்தமாரி கம்பி பார்த்தீங்கன்னா இதுமாரி ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கேன். இதுவும் பயன்பாட்டில் இருக்குது. இந்த கம்பியில் கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 10-15 கம்பிக்கு இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் நான் செஞ்சு பார்த்தேன் எது பெஸ்ட்டாக இருக்குது, வேலை ஈஸியாக இருக்குன்ட்டு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வி போல் ஒரு பட்டையை வளைச்சி வச்சு இதை வந்துட்டு வெல்டு அடித்தோம். இது வந்துட்டு இந்த ஓட்டக்குள்ள விட்டு கட்டுறதுக்கு இல்லை, இது வந்துட்டு வெளிப்பகுதியில் அப்படி கீழே விட்டு கட்டிடுறது. இது வந்துட்டு ஒரு தாங்கலுக்காக. ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காது பகுதியில் பாருங்கள் அடிச்சடிச்சு எந்த அளவுக்கு மழுங்கி போயிருக்கு அப்படின்றத. இதே நீங்கள் நார்மலாக அடிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு சாம்பிள் காட்டுறேன். இந்த கம்பி பாருங்கள் கிட்டத்தட்ட 1.5 அடி இருக்கும். இதெல்லாம் மண் லூஸாக இருக்கக்கூடிய பகுதியில் கட்டுறது. கம்பி பாருங்கள் லேசாக பெண்ட் இருக்கும். மாடு எத்தனை சுற்று சுற்றினாலும் கம்பி சுற்றி தான் வரும் ஒழிய இதாகாது. நமக்கு திரும்ப உருவுறதுக்குமே ஈஸியாக தான் வரும், ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்காது. இது பாருங்கள், பொதுவாக நிறைய இடத்துல இந்த மாதிரி கம்பி தான் வச்சு வளைச்சி வளைச்சி வச்சு பயன்படுத்துவாங்க. ஸோ இப்படி வளைச்சி வச்சு பயன்படுத்துறதுனால என்ன ஒரு மைனஸ்ன்றதை காமிச்சிடறேன். இந்த கம்பி பாருங்கள் வளைச்சி வளைச்சி இருக்கா. இந்த காது பகுதியில் சுற்றியில் வச்சு மண்ணில் அடிக்கிறதுனால லூஸ் மண்ணுன்னா பிரச்சனை இல்லை, கடினமான மண்ணாக இருக்குது அப்படின்னா அது பாருங்கள் அடிக்கடிக்கு இந்த பகுதி வந்துட்டு மழுங்கிடும். ஸோ அப்போ வந்துட்டு இந்த காது டேமேஜ் ஆகிடும். அதுக்காக தான் வந்து இதே போல் காது பகுதி வந்துட்டு வளைக்காமல் நேராக இருக்கக்கூடிய கம்பி, அது 8 mm இருக்கலாம், 12 mm இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 12 mm இருக்குது அப்படின்னா அது வந்துட்டு சரியாக இருக்குது. இதெல்லாம் 12 mm. இதே போல் கம்பி போட்டிங்க அப்படின்னா இந்த காது பகுதியில் வாசல் வச்சு அடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்திங்க அப்படின்னா கம்பி பாருங்கள் 1.5 அடி கம்பி இது. இதெல்லாம் லூஸ் மண்ணுக்கு அடிக்கிறதுக்காக. இது ஃபஸ்ட்டில் காமிச்ச இல்லையா கம்பி, அதே போல் கம்பி தான் அது. இது பாருங்கள் வாசர் சுற்றி வர மாதிரி இருக்கும். இதில் வந்துட்டு இங்கே வச்சுருக்கக்கூடிய டாக்கா விட்டுருச்சு. அது அந்த கம்பிக்கு அந்த வாசருக்கும் இடைப்பட்ட பகுதியில் நமக்கு வந்துட்டு டாக்கா வந்துட்டு கீழே இறங்காத அளவுக்கு ஒரு டாக்கா வச்சா போதும். அதே போல் மேலே வந்துட்டு தூக்கிட்டு வராத அளவுக்கு ஒரு டாக்கா வச்சா போதும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த கம்பி நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா 1.5 அடி இருக்கும். இது வந்துட்டு லூஸ் மண்ணில் அடிக்கிறதுக்காக. அதாவது அரை அடி முக்காடி வைக்கிறோம் அப்படின்னா மாடு செக்கு சுற்றுற மாதிரி சுற்றும். சுற்றும் போது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு மண்ணுக்கு லூஸ் விட்டுரும். அப்போ வந்துட்டு நமக்கு கம்பி உருவிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இப்போ வந்துட்டு 1.5 அடி கம்பின்ற பட்சத்தில் உருவிட்டு வராது. இப்போ கண்ணுக்குட்டி இல்லை ரொம்ப அடம் பண்ணுற மாடு அப்படின்னா நீங்கள் இந்தமாரி 1.5 அடி கம்பியில் கட்டிக்கிங்க. இந்த கம்பி பாருங்கள், இந்த பகுதி காது பகுதி வந்துட்டு அடிச்சு அடித்து காது உடஞ்சி போச்சு. ஸோ அதுக்காக தான் அதை காமிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் பாருங்கள் ஒரு வாசல் வச்சுருப்பேன். இப்போ நம்ம இந்த வாசலை கீழே கட்டும் போது கயிறு வந்துட்டு நாட்டு வந்துட்டு உருவிட்டு வராது. ஸோ அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இதுங்கச்சு. நீங்கள் எந்த பகுதி வேணுமாலும் சுற்றுங்க. சுற்றும் போது கம்பி செட்டாக சுற்றும், இதே போல் தான் நடக்கும். எந்த இதுவுமே உருவிட்டு வராது. பார்க்கும்போது தெரியும் சிம்பிளான மெத்தடாக இருக்கும். இதுக்கு வந்துட்டு ஆசாரிக்கு ஒரு வளைக்கிறதுக்கு பைசா, பட்டறைக்கு பைசா அப்படின்றதெல்லாம் செலவு பண்ண தேவையில்ல. சிம்பிளான மெத்தடில் நிற்கலாம். இப்போ இதே போல் முடிச்சு போட்டாலுமே அந்த முடிச்ச பாருங்கள் சுலபமான முறையில் இப்படி ஈஸியாக அவுத்திங்கன்னா ஒரே இழுப்பில் வந்துடும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சிம்பிளாக இருக்க மெத்தடில் தான் நம்ம பயன்படுத்தி செஞ்சிட்ருக்கோம்.
இதெல்லாம் வந்துட்டு ஃபீல்டில் எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். இதே போல் டைப்பில் இப்படி பட்டையாக கம்பி வச்செல்லாம் அடித்து பார்த்தேன் டீ மாதிரி. அதில் இருக்கிறது மைனஸ் என்ன அப்படின்னா, டீ முன்ன பின்ன வந்துட்டு இதாகாமல் இருக்குது. இப்படி சைடில் வச்சு அடிக்கும் போது டீக்கான வேலை பார்த்தீங்கன்னா இப்படி இந்த பட்டைக்கு பதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீ கம்பி இதே கம்பியை நறுக்கி வச்சு இப்படி டீ மாதிரி வச்சு வெல்டு அடித்து பார்த்தேன். ஸோ அதில் ஒரு சில மைனஸ் என்னென்னு பார்க்கும்போது அந்த கம்பி பார்த்தீங்கன்னா வெளியில் இப்படி இந்தாண்ட இந்தாண்ட நீட்டிகிட்டு இருக்குது. ஸோ அதை வந்துட்டு நம்ம அடிக்கும் போது பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா கம்பி ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் நெளிய தொடங்குது. அதே நேரத்தில் மாடு இழுக்கும் போது பிடிக்கும் போது குழாம்புல கிளாம்பில் சந்தில் ஏறுது. ஸோ இந்த மாதிரி வாசல் வச்சு வெல்டு அடிக்கிறதுனால நமக்கு வந்துட்டு எங்கேயும் குழாம்புல எதுவும் ஏறுறதில்ல. அதே நேரத்தில் வாசர் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதாவது மாடு வந்துட்டு கயிறு இருக்குது அப்படின்னா அப்படி தட்டிக்கிட்டு வெளியில் வராதுக்காக தான் அந்த கயிறு. இந்த வாசர் இருக்கிறதே போதுமானதாக இருக்குது. நீங்களும் உங்கள் மாட்டுக்கு நார்மலாக வந்துட்டு தளஞ்சல் வந்துட்டு, அதாவது மாடு நாலு தாள நடந்து போய் மேயணும் அப்படின்னா தளஞ்சல் போடுவாங்க. இல்லை ஒரே தாள் ஆணி அடித்து தான் நான் மேய்க்கிறேன் அப்படின்னா ஆணி அடிக்கிறதுக்கு முளைக்குச்சி இதே போல் சீவாமல் இதே போல் ஒரு சிம்பிளான ஃபார்மேட்டில் கம்பி வச்சு ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.